வணக்கம் நேயர்களே. தற்பொழுது நடந்து வரும் வங்கதேசத்தின் இத்தனை பிரச்சனைகளுக்கும் அங்கே கொடுந்துயரை அனுபவிக்கும் இந்துக்கள் அனைத்து செய்திகளும் வந்து கொண்டிருக்கும் இந்த நேரங்களில் பார்த்தீர்கள் என்றால் காங்கிரஸ் எவ்வளவு ஒரு மட்டமாக நடந்து கொள்ளும் கட்சியாக இருக்கிறது என்பதை இந்திய மக்கள் முதலில், குறிப்பாக இந்துக்கள், என உணர வேண்டியது இந்துக்கள் தான். மற்றவர்கள் அதை பற்றி நினைக்க மாட்டார்கள், அது இயல்பானது. ஆனால் காங்கிரசின் இந்த இழி செயல்களை இந்துக்கள் சற்று உணர்ந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இது இவ்வளோ நடந்த உடனே அங்கு போ என்ன மாணவர் போராட்டம் நடக்குது, பொங்கி ஹசீனா பேகத்தை வெளியேற்றிடுறாங்க. உடனே அறிக்கை விடுறாரு சல்மான் குர்ஷித். யார்? காங்கிரஸின் ஒரு முக்கிய தலைவர். அவர் மனத்தில் இருக்கிற ஆசையை பாருங்கள். இந்தியாவிலும் ஒரு நாள் இப்படி ஆகும். அங்கு எப்படி அவர் மூணாவது தடவையாக வந்தாரோ அப்படித்தான். எப்படின்னு பாருங்கள், மோடி இங்கே வந்திருக்காரு, ஆனால் இவர் மீது மக்கள் கொதித்து கொண்டுள்ளனர். இங்கு மக்கள் கிளர்ந்திருந்து இந்த மாதிரி புரட்சி பண்ணி, மாணவர்களும் புரட்சி பண்ணுவாங்களாம் இந்தியாவில், புரட்சி பண்ணி மோடியை விரட்டி அடிப்பார்கள் என்பதாக சல்மான் குர்ஷித் தனது ஆசையை ஆசையை என்பதை விட இந்த நாட்டில் தூண்டி விடலாமாங்கிற வேலையை பார்க்குறாரு. ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருந்துக்கிட்டு அவரால் எப்படி இப்படி பேச முடிகிறது என்று நாம் யோசித்து முடிப்பதற்குள் இன்னொரு உத்தம புத்திரன் கேரளாவில் பிராமணர்கள் வாக்குகளை பெரும்பகுதி முழு வாக்கையும் வாங்கி ஜெயிக்கக்கூடிய ஒரு உத்தம புத்திரன் சசி தரூர், அவர் அதே பொன்னான வார்த்தைகளை சசி தரூரும் உதிக்கிறார். அப்போ காங்கிரஸ் கட்சியில் எவ்வளவு மலிவான, அதாவது மோடியை பிடிக்காமல் இருக்கலாம், அதற்கு அவருடைய திட்டங்களை நடப்புகளை எத்தனையோ விமர்சிக்கலாம், அது வேற. அதற்கு மாறாக உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டில் மறைமுகமாக, இதுக்கு பேர் என்ன, மறைமுகமாக வன்முறையை தூண்டுறது தானே. வங்கதேசத்தில் நடப்பது போன்று இங்கும் நடக்கலாம், நடக்க வாய்ப்பு இருக்குன்னா அப்போ அமைதியாக இருக்கிறவங்கள தூண்டி விடுற மாதிரி, அப்படித்தானே? அதை காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களே செய்கின்றார்கள் என்பது மிகுந்த வெட்கக்கேடு. இப்படிப்பட்ட காங்கிரஸ் கட்சியின் சுயரூபத்தை இந்துக்கள், அதாவது அதே சமயத்தில் அங்கே நடந்த அவலத்தை பற்றி கடும் கண்டனையுள்ளையோ மெலிதான கண்டனங்களையோ கூட க இந்தியா கூட்டணி கட்சிகளில் பெரும்பகுதியினர் எதுவும் எந்த அறிக்கையும் விடவில்லை. அப்போ அவர்களுடைய டிசைன் எந்த என்ன மாதிரி டிசைனாக இருக்குன்னு பாருங்கள்.
இந்துக்களுக்கு என்ன அநீதி நடந்தாலும் அது செய்பவர் இஸ்லாமியராக இருந்தால் அதை பற்றி வாயே திறக்க மாட்டோம். அப்படித்தானே அர்த்தம். காஷ்மீரில் அதைத்தானே. இதாவது வங்கதேசம் அடுத்த நாடு, காஷ்மீர் இந்தியாவின் ஒரு மாநிலம். அங்கு எண்பதுகளில் இருந்து ரெண்டாயிரத்துக்குள்ள அந்த இருபது வருடங்களில் அங்கிருந்த இந்துக்களில் எழுபது சதம் பேர், குறிப்பாக பெரும்பகுதி காஷ்மீர் பண்டிட்டுகள், பிராமணர்கள், அவர்களை நிர்கதியாக துரத்தி அடித்த பொழுது ஆண்ட காங்கிரஸ் அதை சிறிதும் கண்டுகொள்ளவில்லை. இப்படிப்பட்ட அவலம் எங்காவது எந்த நாட்டிலேயாவது நடக்குமா? ஒரு ஒரு நாட்டின் பெரும்பகுதி மக்களை ஒரு மாநிலத்தில் உள்ள சிறுபான்மையினர் அந்த பெரும்பகுதி மக்களை விரட்டி அக தொடர்ந்து அகதிகளாக்கி அவர்கள் பெரும்பகுதி டெல்லி நோக்கி வந்துதான் அகதிகளாக குடியேறினர். டெல்லி பக்கத்தில் பஞ்சாப், ஹரியானா எல்லாத்துலேயும் வந்தாங்க. டெல்லி தலைநகருக்கும் வந்து குடியேறினார்கள். தங்கள் சொத்து பத்து எல்லாத்தையும் விட்டுட்டு இழந்துட்டு வந்து. ஆனால் அன்று கைகட்டி வேடிக்கை, எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அது பற்றி கைகட்டி வேடிக்கை பார்த்த அரசு தான் இந்த காங்கிரஸ் அரசு. ஆக சொந்த மாநிலத்தில் நடந்த அந்த சொந்த இந் நாட்டில் நடந்த அந்த அவலத்தையை கண்டுகொள்ளாத காங்கிரஸ் அரசா வங்கதேசத்தில் நடக்கும் க இந்த வன்முறைகளை, இந்துக்கள் மீதான அடக்குமுறையை பற்றி கவலைப்பட போகிறது அது? ஆக காங்கிரஸை இந்திய மக்கள், குறிப்பாக இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த காஷ்மீரையும் இப்போ நம்ம சுட்டி காட்ட வேண்டியிருக்கு. ஆக இவ்வாறாக இவர்கள் மட்டமாக நடந்தால் இவரது கூட்டணி கட்சியினர் பல பேர் வாயை மூடிக்கிட்டாங்க. அது ஏற்கனவே சொல்லிட்டான். வாயை மூடிக்கிட்டு இருந்தால் பரவாயில்ல. இந்த சம்பவம் நடக்கிற இதே நேரத்தில் டெல்லியில் ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம். எங்கே ஆர்ப்பாட்டம்னா இஸ்ரேலிய தூதரக அலுவலகம் முன்பாக. அந்த உத்தம புத்திரர்கள் யார் என்றால் இந்த மாதிரி யாருக்காக ஆதரவு தெரியுமா? இங்கே இந்த மண்ணின் மைந்தர்கள் இங்கு கொல்லப்படுவதை பற்றியெல்லாம் அவர்களுக்கு ஒன்றில்லை. எங்கோ தொலை தூரத்தில், ஏன்னா இது நம் நாடு, நம் நாட்டிலிருந்து பிரிந்த நாடு வங்கதேசம், நம் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு. இங்கு நடப்பதை பற்றி அந்த கயவர்கள், அவர்களெல்லாம் கயவர்கள் தான் சொல்லணும், அக்கறை இல்லையாம். எங்கோ தொலைதூரத்தில் இருக்கிற பாலஸ்தீனத்தின் மீது, பாலஸ்தீனியர் மீது இஸ்ரேல் பாலஸ்தீன போர் ஒரு வருஷமாக நடக்குது. அது உலகத்திற்கே தெரியும். அது உலக போராக கூட மாறலாம். ஏன்னா அதே சமயம் இதில் வந்து யார் மேலே குற்றம்னு சொல்ல முடியாத அளவுக்கு ரெண்டு பேரும் மாறி மாறி தாக்கிட்டு இருக்காங்க. போர் முடிவுக்கு வரலை. அது போர் முடிவுக்கு வரணும், அதெல்லாம் சரிதான். அதற்கு எந்த காலகட்டத்தை செய்கிறார்கள் பாருங்கள். இங்கே வங்கதேசம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறப்ப, இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறப்ப, கம்யூனிஸ்ட் கட்சிகள், இந்த இந்த உண்டியல் குலுக்கி நாய்கள், இந்த நாய்கள், அதுவும் பிருந்தா காரத்துன்னு. ஆனால் அவள் பெருசாக ஒரு பொட்டை வேற வச்சுக்குவா. ஏன்னா இவ்வளோ ஒரு சில பொட்டை வேற வச்சுக்குவா. காரணம் அதுக்கு பின்னணி வேறு. அந்த அம்மா கல்யாணம் பண்ணது வேற ஆள். அதை மறைக்கிறதுக்கு பொட்டை வச்சுக்கிட்டு அவள் கம்யூனிஸ்ட்டுன்னு முன்னாடி வந்து நின்றுவா. அந்த பெ பெண்மணியும் இன்னொரு பெண்ணு என்ன தமிழ்நாட்டை சேர்ந்த கயமை கயமை பிடித்த ஆனி ராஜா, ஏற்கனவே ஜேஎன்யூ யூனிவர்சி யூனிவர்சிட்டியில் போராட்டம் என்ற போர்வையில் வேஷமிட்டு க கபட நாடகம் நடத்தினாலே அந்த பெண் ஆனி ராஜா பேர் என்ன, யார்? ராஜாவுடைய மகள், என்ன கம்யூனிஸ்டா. இந்த ரெண்டு நாய்களும் இது நடக்கிறப்ப இது நடத்துகிறேன்னா அதெல்லாம் நாய்கள் தான். வங்கதேசத்தில் இந்த கொடுமை இப்படி நடக்குது, இப்போ பார்டரை பகிர்ந்துக்கிறது, அதை பற்றி பேசாமல் பாலஸ்தீனத்தில் இஸ்ரேல் அடக்குமுறையாக இஸ்ரேலை கண்டித்து இஸ்ரேல் தூதரகத்தை முறிய, நீ யார்? வங்கதேச தூதரகத்தில் முற்றுகிட்டு இருந்தால் நீ இந்தியர், அப்போ நீ உனக்கு இந்திய உணர்வு இல்லை அவ்வளவு. அப்படி பார்த்தா என்ன உங்களுக்கு என்ன உணர்வு இருக்குது? என்ன என்ன உணர்வு இந்த தேசத்தின் மீதோ இந்த மக்களின் மீதோ இருக்குது? போய் இஸ்ரேல் தூதரகத்தை வேறு சில வெளிநாட்டு என்ஜிஓக்கள், சில கைக்கூலிகள், அந்த காலத்திலேருந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்படக்கூடிய என்ஜிஓ கைக்கூலிகள் அவர்கள் சிலர் என்ன அவர்களையும் உடன் வைத்து கொண்டு இந்த ரெண்டு நாய், ஏன்னா அடையாளம் தெரிஞ்சது எனக்கு, அந்த ரெண்டு நாய் தான் அடையாளம் தெரிஞ்சது. ஏன்னா அந்த பிருந்தாக்காரத்தை ஆனி ராஜா, இந்த ரெண்டும் தான். ஏன்னா இது போய் அங்கே மறியல் ஆர்ப்பாட்டம்னு வெக்கம் இல்லாமல் பண்ணுறாங்க. அப்போ காங்கிரஸ் கட்சியும் எப்படி ஒரு ஒரு மோசமான இது இந்துக்களுக்கு எதிராக இருக்கிறது என்பதை உணருங்கள். அதுபோல் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எப்படிப்பட்டவர்களாக இந்துக்களை பற்றி கவலைப்படாமல் பாலஸ்தீனத்தை பற்றி கண்டனம் தெரிவிக்கலாம், அது ஒரு வருஷமாக தெரிவிச்சுக்கிட்டு தான் இருக்கான். ஆனால் அங்கே ரெண்டு பேரும் கேட்க மாட்டேங்கிறான், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே தான் இருக்கான், ரெண்டு பேரும் திருந்தாத வயலாக தான் இருக்கான். எத்தனை இழப்பு, ரெண்டு பக்கம் கடும் இழப்பு. அதில் பாலஸ்தீனத்துக்கு அதிக இழப்புன்னா அவன் இஸ்ரேல் அந்த மாதிரி வல்லமை படைத்த ஒரு ஆளாக இருக்கான். ஆனால் அதையும் பார்க்கணும்ல, பேசாமல் இருந்த அமைதி ப இருந்த இடத்துல போய் வன்முறையை நடத்தினதே இவன் ஹமாஸ் தீவிரவாதி தானே. எல்லாம் பாலஸ்தீனத்தை பற்றி பேசணும்னா சரியாகவும் பேசணும்ல. ஆனால் இன்றைக்கு கொடுந்துயர் இந்த ஒரு வருஷத்தில் அனுபவிக்கிறது, அதிக கொடுந்துயரை அனுபவிக்கிறது பாவம் பாலஸ்தீனம் மக்கள் தான். அது நமக்கும் புரியுது. ஆனால் அதை ஆரம்பித்து வச்சவன் யார்? நீ பாலஸ்தீனிய இந்த ஹமாஸ் தீவிரவாதிகள் தானே.
ஆக தீவிரவாதம் எங்கேயுமே நல்லதுக்கு உதவ போகிறதில்ல. அது எந்த நாடாக இருந்தாலும் அது அழிவுக்குத்தான் வழி கொடுக்கும். ஏன்னா நாளைக்கு உலகப்போர் வந்தால் அந்த பிரதேசமே இஸ்ரேல் பாலஸ்தீனம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக கூட அழிஞ்சு போகலாம். அப்படி ஒரு நிலை கூட வரலாம். ஆக அது மேட்ரு வேறு. ஆனால் இன்றைய இக்கட்டான நம் அண்டை நாடு நிலைக்கிறப்ப இந்த கம்யூனிஸ்ட் நாய்கள் போய் பாலஸ்தீனத்திற்கு ஆதரவாக இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்ரேல் தூதரகத்தை போய் அதில் அதே நேரத்தில் இன்னொன்று சொல்லணும். முதன் முதலாக இந்த பிரச்சனை வங்கதேசத்தில் நடந்த உடனே இங்கு இந்துக்கள் கொல்லப்பட்ட உடனே கண்டனமும் தெரிவித்தது இஸ்ரேல் தான். தெரிவித்தது மட்டுமல்ல, இந்த இக்கட்டான நேரத்தில் நாங்கள் இந்தியாவுடன் முழுவதும் இணைந்து நிற்போம்னு முதல் அறிக்கை வெளியிட்ட நாடு இஸ்ரேல் தான். ஆக பிரச்சனைகள் பாலஸ்தீனத்திற்கும் இஸ்ரேலுக்கும் எதுவாக வேண்டனால் அது அவர்களுக்குள். நாம் யா யாரையும் அதில் ஆதரிக்கவில்லை. நம் நாடு நடுநிலையோடு தான் இருக்கிறது. ஆனால் இஸ்ரேல் நமக்கு உற்ற நண்பனாக கார்கில் போரிலிருந்து இன்று வரைக்கும் இருக்கிறது என்பது நிச்சயம் ஒரு அழுத்தந்திருத்தமான உண்மை. அது எதிர்காலத்தில் நமக்கு ஒரு பல பெரிய இராணுவ தளவாடம் தயாரிக்கிறது போன்ற இதில் அவங்க டெக்னாலஜி இப்போ நமக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி நாம் நவீன இராணுவ தளவாடங்களை உற்பத்தி செய்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா அதற்கும் இஸ்ரேல் காரணம். இஸ்ரேல் ஒன்றை புரிந்து கொண்டது, நமக்கு உலகத்தில் கடும் எதிர்ப்பு இருக்கக்கூடிய நிலையிலையும் வாஜ்பாய் காலத்திலிருந்து நமக்கு ஓரளவு நட்புக்கரம் நீட்டி கொண்டிருப்பவர்கள் இந்தியா என்ற அடிப்படையில் இஸ்ரேல் இந்தியாவிடம் நட்பாக இருக்க நினைக்கிறது. சரி, அது தனி அரசியல் சொல்கிறேன். வங்கதேச பிரச்சனையில் இவர்கள் எப்படியெல்லாம் ஒரு இதாக இருக்காங்கன்னு இந்திய மக்கள் இதில் தூண்டி விடுற வேலையை வேற, மக்கள் புரட்சியாகி மோடியை விரட்டிடுவாங்களாம். வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்துக்கள் என்றைக்கும் எழுச்சாளர்களாகவே தொடர்ந்து இருந்துருவாங்கன்னு நினைக்காதீங்க. இன்றைக்கி வங்கதேசத்தில் ஒரு மாற்றத்தை காட்டியிருக்கிறார்கள் அல்லவா, அதுபோல தான் இங்கே இப்போ வெளிக்காட்டிய காங்கிரஸ் கட்சி மட்டுமல்ல, இன்னும் பல பேர் மனதிற்குள் சிரிப்புடன் இங்கே நடந்து விடாதா, நாமும் வீதிகளில் போய் மோடியை வீட்டுக்கு விரட்டி விடலாமா என்று காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இங்குள்ள இராணுவ கட்டமைப்பும் இங்குள்ள பல நிர்வாகங்களும் வேறு வேறு. ஏன்னா மாநிலங்கள் அங்கங்கே அதிகாரம் படுத்தவே அதில் பல இது பிஜேபி ஆண்டு கொண்டு இருக்கு. அதனால் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்படிப்பட்ட உணர்வுகளுக்கு அது வங்கதேச இராணுவங்கிறது வேறு. இங்கே கூடிய நீங்கள் நினைக்கலாம் உள்ளாட்சி, ஆமாம், அப்படி ஒரு இக்கட்டை இந்த மாதிரி காங்கிரஸ் நாயகியை தூண்டி விட்டு ஏற்படுத்தினா இராணுவமே க களமிறங்கி ஒடுக்கும். அது இந்தியாவில் நடக்கும். ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி பொண்டுக்குத்தனமாக அங்கே இராணுவம் வேறு செயலிழந்து அடிப்படைவாதிகளுக்கு பணியுது. இங்கே அப்படி ஒரு அடிப்படைவாதெல்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு எதிரே சில தீய சக்திகள் உருவாக்க நினைத்தால் இராணுவமும் போலீஸும் சேர்ந்து இறங்கி ஒடுக்குவார்கள் அந்த சக்திகளை. அதை ஞாபகம் வைத்து கொள்ளடா சசி தரூரும் சல்மான் குர்ஷித்தும். முதல்ல அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது இந்தியா, இது வங்கதேசமோ பாகிஸ்தானோ அல்ல என்பதை முதலில் நினைவு கொள்ளுங்கள். வணக்கம் நேயர்களே.